வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்முடைய LoanAppTamil சார்பாக ஆல்ரெடி நான் நான் பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணி விடி தமிழில் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். மறுபடியும் இங்கே அதையே பேசி உங்களோட போர் அடிக்க விரும்பல. இந்த நாளில் நீங்கள் LoanAppTamilல இருக்கிறீங்க, இங்கே ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறீங்க. நீங்களும் நம்மளுடைய வந்துட்டு எழுபதாயிரம் பேருக்கு மேலே இருக்கக்கூடிய விடி தமிழும், ஸோ எல்லாருமே எனக்கு ஒன்று தான். ஸோ இந்த இந்த ஆப், இந்த வீடியோவும் இந்த சேனலும் இந்த சேனலும் எனக்கு வந்துட்டு ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி தான். அதனால் ரெண்டு பேருக்குமே பொதுவான ஒரு வீடியோ அப்படின்றத உருவாக்கி நம்மளுடைய விடி தமிழில் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் போய் பாருங்கள். நம்ம LoanAppTamil அப்படின்றத எதுக்கு நேர்ந்து விட்டுருக்கிறோம்னா, முழுக்க முழுக்க வந்துட்டு லோன் ஆப் அவேர்னஸ் வீடியோக்காக, அப்ளிகேஷன் ரிவ்யூஸ், நல்ல அப்ளிகேஷன் கெட்ட அப்ளிகேஷன் ரிவ்யூக்காகவும், நம்மளுடைய வந்துட்டு விடி தமிழ் அப்படின்றது ஃபினான்ஷியலாக ஸோ ஒரு லோன் எப்படி வேலை செய்யுது அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றதுக்காகவும் எலாபரேட்டாக சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். ஒன் செகண்ட், உங்களுக்கும் உங்களை சார்ந்த உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.